கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து உயர்த்த போகிறோம். பாடி ஆராதிக்கலாம் அவரை. ஐயாவும் திருநாமம் அகிலமெங்கும் பரவ வேண்டும், ஆறுதலும் வசனம் அனைவரும் கேட்க வேண்டும். ஐயா அனைவரும் கேட்க வேண்டும். ஐயாவும் திருநாமம் அகிலமெங்கும் பரவ வேண்டும், ஆறுதலும் வசனம் அனைவரும் கேட்க வேண்டும். ஐயா அனைவரும் கேட்க வேண்டும். கலங்கிடும் மாந்தர் கல்வாரி அன்பை கண்டு மகிழ வேண்டும், கழுகப்பட்டு வாழ வேண்டும். கலங்கிடும் மாந்தர் கல்வாரி அன்பை கண்டு மகிழ வேண்டும், கழுகப்பட்டு வாழ வேண்டும். ஐயா கழுகப்பட்டு வாழ வேண்டும். ஐயாவும் திருநாமம் அகிலமெங்கும் பரவ வேண்டும், ஆறுதலும் வசனம் அனைவரும் கேட்க வேண்டும். ஐயா அனைவரும் கேட்க வேண்டும். ஐயாவும் திருநாமம் அகிலமெங்கும் பரவ வேண்டும், ஆறுதலும் வசனம் அனைவரும் கேட்க வேண்டும். ஐயா அனைவரும் கேட்க வேண்டும். ஐயா அனைவரும் கேட்க வேண்டும். தகப்பனே, உம்முடைய வார்த்தை உலகமெங்கிலும் பிரசித்திப்படுத்தப்படுவதாக.
உம்முடைய வார்த்தை உலகம் எங்கிலும் கடந்து செல்லுவதாக. அநேகருக்கு உம்முடைய வார்த்தை ஆறுதலும் சமாதானத்தையும் கொண்டு வருவதாக என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆளுகை எங்கள் மேல் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளில் நம்ம வாசிப்பதற்காக ஆதியாகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வேத பகுதியிலே ஆபிரகாமை குறித்து ஒரு அருமையான காரியம் சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் ஒரு பெரிய யுத்தத்தை நடப்பித்துட்டு அந்த யுத்தத்தில் லோத்துவையும் அவனுடைய குடும்பத்தையும் காப்பாற்றி சோதோம் ராஜாவை அவர் எதிர்கொண்டு வந்து இப்படியாக ஒரு பெரிய ஜெயத்தோடு கூட ஆபிரகாம் இப்பொழுது புறப்பட்டு வந்திருக்கிறார். இப்போ ஆபிரகாமுக்கு பலவிதமான போராட்டம், பலவிதமான யுத்தங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவனுடைய இருதயத்துக்குள்ளே ஒரு பயம். ஒருவேளை பெரிய ஒரு யுத்தத்தை நான் எதிர்கொண்டேன், இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற பல யுத்தங்களை நான் காண வேண்டியதாக இருக்குமோ என்கிற ஒரு பயம் ஒருவேளை ஆபிரகாமுக்கு உண்டாயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பயத்தின் நடுவில் இருந்த ஆபிரகாமோடு கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிராமே, நீ பயப்படாதே என்று தரிசனத்தில் பேசுகிறார். சொல்லிட்டு சொல்றாரு, நான் உனக்கு எப்படி இருப்பேன் என்றால் கேடகமாயும் உனக்கு மகா பெரிய பலனுமாகவும் இருப்பேன் என்று ஆண்டவர் இந்த தரிசனத்தில் ஆபிரகாமினிடத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவன் நமக்கு தைரியத்தை கொடுக்கும் வண்ணமாக சொல்லுகிற வார்த்தை என்ன? நமக்கு அவர் கேடகமாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு தேவன் கேடகமாக இருக்கும்போது அது போன்ற ஒரு பாதுகாப்பு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. சங்கீதம் 3ஆம் சங்கீதம் 3வது வசனத்தில் வாசித்து பாருங்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். சங்கீதக்காரர் சொல்றார், நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமாக இருக்கிறீர். அப்படியாக தேவன் ஒரு மனுஷனுக்கு அவர் கேடகமாக இருப்பார் என்று சொன்னால் அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் ஒரு உயர்வை கட்டளையிடுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே நீங்கள் மிகவும் பயந்து போன ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையை இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறாரு. அவர் உங்களுக்கு கேடகமாய் இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். சங்கீதம் 28:7 சொல்லுகிறது, கர்த்தர் என் பலனும் என் கேடகமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். பாருங்கள், தேவனை ஒரு மனுஷன் தன்னுடைய கேடகமாக அவன் வைத்து கொண்டால் வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை நம்புவான், அவன் சகாயம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கூட நீங்கள் சகாயம் பெறும்படியாக, உதவி பெறும்படியாக சில மனிதர்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் ஒருத்தர் தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். நீங்கள் யோபுவின் புஸ்தகத்திலே வாசிக்கும் போது யோபுவினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மகா பெரிய கேடகமாக இருந்தார். நீங்கள் யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10-11 வரையுள்ள வேதவசனங்களை படித்து பார்த்தீங்கன்னா, அங்கே யோபுவை குறித்து சாத்தான் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையா? அருமை தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் கேடகமாக இருந்தால் அவனை வேலி அடைத்து பாதுகாப்பார், வேலி அடைத்து பாதுகாப்பார். ஆபிரகாம் ஒரு தேவனுடைய மனுஷனாக, தேவனை விசுவாசிக்கிற மனுஷனாக இருந்து தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனுஷனாக இருந்ததுனால தேவன் ஆபிரகாமுக்கு கேடகமாக இருந்தார். யோபு ஒரு தேவ பக்தி உள்ள மனுஷனாக இருந்தான். தீமையை விட்டு விலகிறவனும் துன்மார்க்கத்தை விட்டு விலகுகிறவனும் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனுமாக இருந்ததுனால கர்த்தர் அவனுக்கு மகா பெரிய கேடகமாக இருந்தார். உங்களுக்கும் ஆண்டவர் கேடகமாக இருக்கணுமா? உங்களுடைய வேலி அடைத்து உங்களை பாதுகாக்கணுமா? உங்கள் குடும்பத்தை சுற்றும் சூழ அவர் நிற்க வேண்டுமா? இன்றைக்கு கர்த்தரை யோபுவை போல் விசுவாசியுங்கள். இன்றைக்கு ஆபிரகாமை போல கர்த்தரை நம்பி பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு கேடகமாயிருந்து வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். எனவே இன்றைக்கு நீங்கள் தேவனை விசுவாசித்து அப்படிப்பட்ட நன்மையை பெற்றுக்கொள்ள நான் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறேன். இன்றைக்கே கர்த்தரை நம்புங்கள். அவர் உங்களுக்கு மகா பெரிய கேடகமும் பலனுமாய் இருக்க போகிறார். நல்ல தகப்பனே, இன்றைக்கு உம்மை விசுவாசித்து கர்த்தர் எனக்கு மகா பெரிய கேடகமும் பலனுமாய் இருக்க வேண்டும் என்று யார் உம்மை விசுவாசித்து எதிர்பார்க்கிறார்களோ அவர்களுக்கு இந்த நாளில் நீர் கேடகமாயிருந்து பிள்ளைகளை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.